ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம இஃப்தார் அண்ட் சம்மர் ஸ்பெஷலாக சூப்பரான ஒரு டெசர்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போது இதில் வந்து ஒன்று அல்லது ரெண்டு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக நான் வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசியோட அளவு வந்து உங்களோட விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயில் வந்து பொரிய விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் அல்லது எண்ணெயில் வந்து இந்த மாதிரி வறுத்து விட்டால் தான் நமக்கு ஜவ்வரிசி வந்து சீக்கிரமாக வெந்து வரும். அதே மாதிரி நம்ம கடித்து சாப்பிடும்போது அழுத்தமாக இல்லாமல் இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சு அந்த ஜவ்வரிசி வந்து பெருசாகுது பாருங்கள். இப்போது அந்த ஜவ்வரிசியோட சைஸ் எல்லாமே பெருசாகி நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது வந்து நீங்கள் இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி சேர்த்து அந்த கொதி வர ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் கால் கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கோங்க. பாயசத்துக்கு சேர்ப்போம்ல, அந்த சேமியாவை தான் நான் உடச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த சேமியா வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அதையுமே வந்து இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதை வந்து ஒரு ரெண்டு மூணு கொதி விட்டுக்கோங்க. அதுலேயே வந்து அந்த சேமியாவும் ஜவ்வரிசியும் முக்கால்வாசி பதத்துக்கு வந்து வெந்துடும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து கால் கப் அளவுக்கு கடல் பாசி சேர்த்துக்கோங்க, அகர் அகர். இதையும் இப்பயே சேர்த்துருங்க. அப்போ தான் வந்து அந்த ஜவ்வரிசியோடையே நமக்கு வந்து கரைஞ்சி வந்துடும். நல்லா இந்த மாதிரி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது வந்து ஒரு கொதி வந்தாலே போதும், கடல் பாசி சீக்கிரமாகவே வந்து கரைஞ்சி வந்துடும். இப்போது இதில் வந்து நம்ம பால் சேர்த்துக்க போகிறோம். நல்லா கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கோங்க. கெட்டியான பால் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, எது வேணாலுமே சேர்த்துக்கோங்க. இப்போது சேர்த்துட்டு நல்லா இது எல்லாமே மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு கொதி விட்டுக்கலாம் நம்ம. இப்போ பால் வந்து நல்லா கொதி வந்துருச்சு. ஏற்கனவே முக்கால்வாசி பதத்தில் வெந்திருந்த சேமியாவும் ஜவ்வரிசியும் இப்போ ஃபுல்லாகவே வந்து வெந்துடும். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போது சர்க்கரை சேர்த்து ரொம்ப நேரம்லாம் அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அந்த சர்க்கரை கரைஞ்சாலே போதும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு கொதி வச்சு கரைய வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சர்க்கரை வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நீங்கள் கடல் பாசி எதில் செட் பண்ண போகிறீங்களோ அந்த பவுல் ஆர் பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த கடல் பாசியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
நீங்கள் சின்ன சின்ன பவுலில் கூட தனித்தனியாக வந்து செட் பண்ணிக்கலாம். கெஸ்ட்லாம் வந்தாங்கன்னா அப்படியே எடுத்து கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி சேர்த்துட்டு அடியில் அந்த சேமியா ஜவ்வரிசி எல்லாமே தங்கியிருக்கும், அதையுமே வந்து நல்லா எடுத்து போட்டுக்கோங்க அதில். இப்போது இதில் கலருக்காக நான் வந்து க்ரீன் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். பிஸ்தா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எந்த கலர் வேணாலுமே சேர்த்துக்கலாம், இல்லைனா வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அது சேர்த்திங்கன்னா ஒயிட்டாகவே இருக்கும், ஆனால் ஃப்ளேவர் மட்டும் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா கீழே வந்து அடியில் வந்து ஒரே பக்கமாக நமக்கு சேமியாவும் ஜவ்வரிசியும் இருக்கும். அதை நல்லா வந்து எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து வெளியிலே வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சீக்கிரமாக செட் ஆகணும், கூலிங்காக இருக்கணும்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து செட் ஆகி வந்துடும். இப்போ வந்து நமக்கு சூப்பராக வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நாலா பக்கமும் கத்தியை வச்சு இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்து கவிழ்த்து விட்டால் வந்து விழுந்துரும். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க சேமியா ஜவ்வரிசி எல்லாமே அடியில் தங்கி நல்லா மேலே வந்து எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்னு சொல்லிட்டு இதை வந்து நமக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் ஸ்கொயர் ஷேப்லேயே வந்து கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான சம்மர் அண்ட் iftardessert வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருள் தான். ஸோ சம்மர் டயத்துலையும் சரி, இஃப்தார் டயத்துலையும் சரி நல்லாவே வந்து ஃபில்லிங்காகவும் இருக்கும், உடம்புக்கும் வந்து குளிர்ச்சி தரும். எப்போதும் ஒரே மாதிரி கடல் பாசி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நார்மல் கடல் பாசி மாதிரி இருக்காது. கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உள்ள அந்த சேமியா ஜவ்வரிசி எல்லாமே நம்ம வாயில் கடிப்படும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான கடல் பாசி ரெசிபிலாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சேனல்லையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.